ஹாய் வியூவர்ஸ், திருஞான சம்பந்தருக்கு மகாராணி மடத்தை ஏற்பாடு பண்ணுறதோட போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ அது தொடர்ச்சியை பார்ப்போம். சமணர்கள் ராஜாட்ட திருஞான சம்பந்தர் வந்ததை தெரிவிக்கிறாங்க. ராஜாவும் இப்போ என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. எங்களோட மந்திரத்தால அவரோட மடத்துக்கு நாங்கள் நெருப்பு வச்சிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி செய்யுங்க அப்படின்னு ராஜா சொல்றாரு. இவங்களும் மந்திரத்தை உச்சரித்து பார்க்குறாங்க. தீ பத்தவே இல்லை அந்த மடத்துல. இதனால தீப்பந்தத்தையே கொண்டு போய் அந்த மடத்துக்கு நெருப்பு வச்சிடுறாங்க. அடியார்கள் அந்த நெருப்பெல்லாம் அணைச்சி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த நெருப்பு சமணர்கள் எல்லாம் வச்சாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இதை திருஞான சம்பந்தர்கிட்ட தெரிவிக்கிறாங்க. திருஞான சம்பந்தர் இதை கேள்விப்பட்ட உடனே ஒரு மன்னர் சரியா இருந்தா தான் அந்த நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க, இதுக்கான பாவத்தை அந்த மன்னர் தான் ஏத்துக்கணும் அப்படிங்கிறாரு. அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பத்துக பாண்டியர்க்காகவே அப்படின்னு வர்றாரு. இதுக்கான பொருள் என்னன்னா, இந்த மடத்துல பத்த வச்ச நெருப்பு பாண்டிய மன்னனை போய் சேரட்டும் அப்படிங்கிறாரு. மெதுவா போய் இந்த நெருப்பு பத்தட்டும் அப்படிங்கிறாரு. காரணம், மகாராணி மங்கையர்கரசியோட மாங்கல்யத்தை காப்பாத்துறதுக்காக. மகாராணியும் இந்த நெருப்பு வச்சதை கேள்விப்பட்ட உடனே பதறாங்க. இனிமே நான் எப்படி உயிரோட இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. மந்திரியும் அவருக்கு எந்த ஆபத்தும் வரல, பயப்படாதீங்கன்னு சொல்றாரு. ஆனா திருஞான சம்பந்தர் நெருப்பு பாண்டியனை போய் பிடிக்கட்டும்னு சொன்னார்ல, இதோட விளைவா பாண்டியனோட உடம்பு முழுக்க நெருப்பா எரியுது. எரிச்சல் தாங்க முடியாம துடிக்கிறான். இதை கேள்விப்பட்ட மந்திரி அங்க வச்ச நெருப்பு விளைவா ராஜாவுக்கு உடம்பு நெருப்பா எரியுது அப்படின்னு சொல்லிட்டு மகாராணிகிட்ட சொல்றாரு. சமணர்களும் ராஜாவுக்கு மயில் பீலியால உடம்பு முழுக்க தடவிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மயில் பீலியும் கருகிறது. இது மட்டும் இல்லாம சமணர்கள் மந்திரங்களை உச்சரிச்சு மருந்து கொடுக்கறாங்க ராஜாவுக்கு. அதனாலையும் ராஜாவுக்கு சரியாகல, எரிச்சல் தான் அதிகமாக்குது. இதனால கோவப்படுற ராஜா அவங்கள அரண்மனையை விட்டு வெளியேற சொல்றாரு. இந்த நேரத்துல இவரோட நிலைமையை பார்த்து மகாராணி மந்திரிட்ட சொல்றாங்க, சமணர்கள் பேச்சை கேட்டு மன்னர் பண்ண விளைவாதான் இப்ப அனுபவிச்சிட்டு இருக்காரு. இப்ப சமணர்கள் சொன்னா நோய் எப்படி தீரும், அதனால திருஞான சம்பந்தர் தான் கூப்பிட்டு வரணும் அப்படின்னு மந்திரிட்ட சொல்றாங்க. இதுக்கு மந்திரியும் ஆமா, திருஞான சம்பந்தர் வந்தாதான் இந்த பிணியும் தீரும், பிறவி பிணியும் தீரும் அப்படிங்கிறாரு. நான் போய் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் கூப்பிட்டு வர கிளம்புறாரு. ஓகே வியூவர்ஸ், இதோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.